10 வயசு புள்ள கூட பக்காவாக செய்யும் இந்த பீட்ரூட் அல்வா. அதிகம் செலவு இல்லை இந்த பீட்ரூட் அல்வா செய்ய. கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ 500 ரூவா சொல்லுவாங்க. வீட்டில் 50 ரூபா செலவு பண்ணி ரொம்ப சூப்பரான இந்த அல்வா செஞ்சுட்டேன். செம்ம டேஸ்டியாக சாஃப்டாக இருந்துச்சு. பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ஒரு 4 பொருள் இருந்தால் போதும். இப்போ அதுக்காக பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஒரு 2 பீட்ரூட் அளவு எடுத்துக்கிறேன். பீட்ரூட் நல்லா சிகப்பு பீட்ரூட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அல்வாவுக்கு எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க தேவையில்லை. இந்த பீட்ரூட் கலரே போதும். தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற பீட்ரூட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 பீட்ரூட்டையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துட்டு இப்போ 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அல்வா செய்கிறதுக்கு அதிக நெய் கூட தேவையில்லைங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்ததை இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு சன்னி வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். நான் வடிகட்டி எடுத்து வச்சு அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து ஒரு 250 ml கப்பில் 1.5 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்னதாக கிண்ணம் டம்ளரு இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்ன கிண்ணம் டம்ளர் அது போல் எதில் வேணாலும் அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1.5 கப்பு பீட்ரூட் ஜூஸுக்கு அரை கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கணும். அதே கப்பில் 250 ml கப்பில் அரை கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
அரை கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. நான் இன்னும் அடுப்பில் எடுத்து வைக்கல. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இனிப்பு சுவை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. நான் இன்றைக்கி கரண்ட் அடுப்பில் தான் செய்கிறேன். நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் செஞ்சீங்கன்னா அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கை விடாமல் மிக்ஸ் பண்ணணுங்க, இதுதான் மெயின். கை விடாமல் ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா திக்காய் வந்துடும். இது போல் நல்லா திக்காய் வந்துடும் பாருங்கள். இந்த அல்வா வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். அதாவது ஒரு 10 நிமிஷத்தில் இந்த அல்வா வந்து ரெடி பண்ணிடலாங்க. எந்த அளவுக்கு திக்காய் வந்துருச்சு பாருங்க அல்வா.
பீட்ரூட் ஜூஸில் செய்கிறோமே, பீட்ரூட் வாசம் அடிக்குமான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட பீட்ரூட் வாசமே இல்லைங்க. செய்து முடித்து சாப்பிட்டு பார்க்கும்போது துளி கூட பீட்ரூட் வாசம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு திக்கானவுடனே இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து மீடியம் இனிப்பாக இருந்துச்சு. உங்களுக்கு நல்லா இனிப்பு வேணும்னா நீங்கள் 1 கப்பு அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். 250 ml கப்பில் நான் 3/4 கப்பு வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் இனிப்பு மீடியமாக வேணுங்கிறதுக்காக அப்படி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்ல இனிப்பு வேணும்னா 1 கப்பு தாராளமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்ச உடனே நெய் சேர்த்துக்கணும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ லைட்டாக வந்து நல்லா சுருண்டு வரும்.
இப்போ ஏலக்காய் வந்து ஒரு 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். அந்த விதையை சேர்த்துக்கிறேன், ஏலக்காவோட விதையை. ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக தான் வச்சுக்கணும். பாருங்கள், இது போல் நல்லா சுருண்டு வரணும். வந்தோடனே மீதம் இருக்க அந்த லாஸ்ட்டாக அந்த 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 30 செகண்ட் மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இது போல் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா சுழண்டு வரணும். சட்டியில் ஒட்டாமல் இது போல் நல்லா சுழண்டு வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கேக்கு ட்ரை வந்து அதில் கொஞ்சமாக வந்து பிஸ்தா இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிறேன். பிஸ்தா வந்து சேர்க்குறது நம்மளோட விருப்பம்தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க பாதாம் பிஸ்தா. இப்போ ஃபுல்லாக எல்லா அல்வாவையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் செய்து கொடுத்துக்கிறேன். சமப்படுத்தி கொடுத்தா நம்ம கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆற வச்சோம்னா ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பீஸ் போட்டு எடுக்கலாம். ஒரு மணி நேரம் ஃபேன் காற்றுல தான் வச்சுருந்தேன். நல்லா ஆறி செட் ஆயிடுச்சு. இது போல் பீஸ் போட்டு எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக கட் பண்ணுறதுக்கு வருது பாருங்கள். எவ்வளோ அருமையாக பீட்ரூட்டை வச்சு ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் வச்சு செஞ்சுட்டோம். இந்த அல்வா கடையில் வாங்கினீங்கன்னா அவ்வளோ விலை வருங்க. வீட்லேயே சிம்பிளாக செம்ம டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு லீவு நேரத்தில் செய்து கொடுக்கலாம்.
இந்த அல்வா செய்யறதுக்கு அதிகமாக நெய் அது போல் எதுவுமே தேவையில்லை. 2 டேபிள் ஸ்பூன் நெய் வச்சு எவ்வளோ சூப்பரான அல்வா வந்து செஞ்சுட்டேன். இந்த அல்வா பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு எனக்கு. செம்ம சூப்பர் டேஸ்ட்லேயும் இருந்துச்சு. பீட்ரூட் வாசம் துளி கூட இல்லைங்க. பார்க்கும்போதே உடனே செய்து சாப்பிடணும் போல தோணுதா? அப்போ இன்றைக்கே உங்கள் வீட்டில் பீட்ரூட் கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சர்க்கரை இருந்தால் செய்து கொடுத்து அசத்துங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த ஹல்வா செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணாதவங்க பண்ணுங்கள்.